இந்த பாரு, நான் ஒரு கேம் கண்டுபிடிச்சிக்கிறேன். அது என்ன கேமுன்னா, இங்கே பாரு, கண்ணை கட்டிட்டு நான் அந்த ஃப்ரூட்ஸில் ஏதாச்சும் ஒன்று எடுத்து கையில் கொடுப்பேன். நான் நீ தடவி பார்த்து என்ன ஃப்ரூட்ஸ்னு சொல்லணும். சொல்லிட்டேன்னா உனக்கு ஒரு சாக்லேட். அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் எனக்கு கண்ணை கட்டணும், நான் கரெக்டாக சொல்லிட்டேன்னா எனக்கு ஒரு சாக்லேட். ஓகேவா? ம். ஓகே. இது என்ன பழம் சொல்லு.
எது?
தொட்டு பார்த்து சொல்லு.
ஃப்ரூட்டிஸ்.
ஃப்ரூட்டிஸ்ன்னு ஒரு பழங்குதா? நல்லா தொட்டு பார்த்து சொல்லு. நான் பார்க்கக்கூடாது, பார்க்காம தான் சொல்லணும். ஏய், பார்க்கக்கூடாது. திருட்டுத்தனம் பண்ணக்கூடாது. நீ அவுட்டு.
சொல்லிட்டேன்.
ஏய்.
எனக்கு சாக்லேட்டு.
இது என்ன ஏமாத்து வேலையாக்குது? இப்போ நான் கண்ணை கட்டுவேன், நீ என்கிட்ட சொல்லலாம். இந்தா, எனக்கு கையில் ஃப்ரூட் எடுத்து தரணும். இப்போ fruit எடுத்து கொடு. இதுவா? தர்பூசணி. கரெக்டா? சாக்லேட் கொடு. கரெக்டாக சொல்லிட்டல. இப்போ நான் உனக்கு கண்ணை கட்டுவேன். உட்காரு. சொன்னதெல்லாம் ஓரம் கட்டிடணும், ஓரமாக வச்சிடணும். இந்தா திரும்ப. இப்போ நான் ஒரு fruit தருவேன். இந்தா, இது என்ன fruit சொல்லு பார்க்கலாம். பார்க்கக்கூடாது, தொட்டு பார்த்து சொல்லலாம். அதுதான் கேமு.
என்னது?
குழு வேணா தட்டா? இந்த மரம் நம்ம வீட்டாண்ட இருக்குது சங்கத்தில்.
மாம்பழம்.
Very good very good very good. இந்தா உனக்கு ஒரு சாக்லேட். இந்தா இரு, நான் கேட்டுறேன். Very good very good. இந்தா.
நானே எடுத்துக்கிறேன்.
இப்போ நான் கண்ணை கட்டுவேன், நீ கொடுக்கணும், நீ சொல்லணும்.
இந்தா.
ஏய், கொடுத்த சாக்லேட் திருப்பி எடுத்துக்கிட்டா? சரி, இதெல்லாம் சொல்லியாச்சு. வேற ஃப்ரூட்ஸ் எடுத்து கொடு. இங்கே இருக்கிற பொம்மை எடுத்து கொடு.
அடுத்து ஏதோ ஒன்று கொடு. இது என்னது? இது கிரேப்ஸ் கரெக்டா?
தப்பு.
ஏய் ஏமாத்தாத, கிரேப்ஸ் தானே?
இல்ல, கேஸ் இதுதான் கேஸ். இது அண்ணாச்சி பழம்.
அச்சோ,
தப்பா சொல்லிட்டியா? சாக்லேட் கிடையாது.
அண்ணாச்சி பழமா? நான் தப்பு பண்ணிட்டேன். சரி, ஆல்ரெடி கொடுத்த சாக்லேட் ஒன்று கொடு. ஏன் ஏமாத்த பார்க்குற, திருட பார்க்குற? 3 போச்சு. இப்போ இன்னும் எத்தனை இருக்குது? 4 இருக்குது. ஓகேவா? வைங்க, அது போடுங்க. நீ எத்தனை கரெக்டாக சொல்லிக்கிற? 2 கரெக்டாக சொல்லிக்கிற. 2 சாக்லேட்டு கரெக்டாக வச்சுட்டு மீதி இது பண்ணு.
ரெண்டு சாப்பாடு பிங்க் கலர்ல இருக்கு சுத்தி.
ம்.
அப்பா இந்தாப்பா.
இரு. ம். இது என்ன பழம் சொல்லு.
கொடு.
ம்.
அண்ணாச்சி.
தப்பு, நீயும் தப்பு. இது கொய்யா பழம்.
கொய்யா பழம்.
நீயும் தப்பு. இப்போ
கொய்யா பழம்.
பார்த்ததுக்கு அப்புறம் சொல்லக்கூடாது. இப்போ நான் கட்டுவேன்.
கொய்யா பழம் எனக்கு ஒரு சாக்லேட்.
ஏன் ஏமாற்றக்கூடாது. இப்போ நீ எனக்கு சொல்லணும். என் கையில் இப்போ ஃப்ரூட்ஸ் எடுத்து கொடு. ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்து கொடு.
இந்த
இது என்ன? மாங்காய். கரெக்டா சொல்லு. கரெக்டுனா கரெக்டுன்னு சொல்லு.
கரெக்டு.
அப்போ சாக்லேட் கொடு எனக்கு. ஒரு சாக்லேட் எனக்கு. ம். இப்போ இதை எடுத்து வச்சிரு. இது முடிஞ்சிச்சு.
இப்போ எனக்கு ஒரு சாக்லேட்.
நீ சொன்னாதான் கரெக்டாக தான் சொன்னாதான். இந்தா. ம். இப்போ இது என்ன பழம்னு சொல்லு. இது பார்க்கக்கூடாது, தொட்டு பார்த்து சொல்லணும்.
Apple.
Very good very good very good.
எனக்கு ஒரு சாக்லேட்
நானே தரேன். இந்தா இந்தா வச்சுக்கோ.
கொடு.
இப்போ நான்
இப்போ நீ இவனு இல்லடா இடம். இப்போ
சரி, நீயே ஒன்றா இது லாஸ்ட் சான்ஸ் உனக்கே, நீயே சொல்லு.
வேணாம் வேணாம்.
நான் என்ன சொல்லிட்டேன்? ம். இப்போ ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கூட. ஒன்றே ஒன்று தான் இருக்கும். எடுத்துக்கூட.
ஃபஸ்ட்டு நான் தான்.
சரி சரி, இந்தா கண்ணை கட்டிக்கா. அது ஃப்ரூட்டு கீழே வை.
ம், சரி, நானே எடுத்து தருவேன். இது என்ன பழம்னு சொல்லு, கெஸ் பண்ணி. இந்தா, என்ன பழம் இது?
தாத்தை.
Very good, very good, very good. Super, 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 super.
எப்படி சாக்லேட் இருக்குது.
ஆ, சூப்பர் தங்கம், வெரி குட்.
Very good. கடைசி வாய்ப்பு எனக்கு.
நன்றி நன்றி மக்களே.
நன்றி மக்களே.
ம்.